பெத்த குருவே, எனக்கு பேர் வச்ச மாதாவே, எனக்கு வளர்த்த குருவே, எனக்கு வரம் கொடுக்கும் இந்த அன்னக்களத்துல என்ன ஆட வச்சு பாட வச்சு அழகு வரமா வார்த்தை என்ற வார்த்தை ஐயா வருஷத்தை வந்துடும். 10 லட்சம் கொட்டாரு. இந்த கொட்டார வாசல்ல கோடி தனமடா, அந்த கோடி தனத்தையும் கட்டிக்காது இந்த பாரி கொண்டாய.
அந்த 12 மணி நேரத்துக்கு அரசு அதிகாரம் வாங்கி கொடுத்துருக்கு. இந்த மலைக்கு மண்ணில எடுத்து வளர்த்து எனக்கு மாறுண்டு பசி ஏத்துறதா யாரு போனாலும் நீ விளையாட வச்சு எனக்கு பேரும் பெரிய வாங்கி கொடுத்துருக்கோம். பெரிய அதிகாரி.
பேர் வச்ச மாதாவே, வளர்த்த குருவே, வரம் கொடுத்ததா.
வடக்க பார்த்துருக்கு இந்த முத்துக்கருப்பன் சத்தம் கூப்பிட்டாங்க. ரெண்டு அரசு அதிகாரம் வாங்கி கொடுத்த அந்த மசக்கருப்பன் ஒரு சத்தம் கூப்பிட்டாங்க.
மண்ணத்திலே 18 கிராமத்துக்கும் கண்ணாடி இது வேறு வாங்கி 18 கிராமத்தையும் கட்டி அரசாண்டு வரு வேப்ப மறைஞ்சு வாங்கடி குடிக்கின்ற அதிகாரி மேற்கை பிரயோகத்தை ஆலாங்காட்டு மண்ணத்திலே இத்தாரி இழந்தாரி கண்ணி குட்டிக்கும் பேரும் பெரியதான் கொடுத்திருக்கு. என்னடா ஆலாங்காடு பெரிய பண்ணாடி ஆதிமுடி ரகுராமே நான் திருப்பாற்கடல பள்ளி கொண்டோ தெய்வமுடி ரகுராமே வேலைக்கு அந்த திருநீரு அடிநத்தி ஒன்றாமோ இந்த திருநீரு கீழ்நத்தி ஒன்றாமோ கடந்து உள்ளவனம் சோகமுட்டு கண்டிவனம் கடந்து காடு முட்டு அந்த கடலி ஆழ்த்தான கச்சேரிக்கு ஒரு 3:45 நாளையா ஆனந்த கூத்தாட வந்தங்கண்டையா. நான் ஆனந்த கூத்தாடுற தர்ம காலத்திலே 8 தேதியும் நாளை தந்தி போறது வரைக்கும் சரி சரி இருந்துட்டுதுன்னா 1000 நாமத்தையே உனக்கு அள்ளி கொடுக்கறது அது என்ன கோடி காலத்துக்கும் அழிய வருமா.
எனக்கு வரம் கொடுக்கு ஜனமாளர் சண்டை வருது. ஆலாங்காட்டுல இருக்கு. பெரிய அதிகாரி வசந்தரமனே கூப்பிட்டு அழைச்சிட்டா உனக்கு கோடி செல்வம். என்ன கோடி காலத்துக்குமா இந்த அண்ணன் களம் 1000 கட்ட பூமி அது செல்வ போய் விடாதப்பா.
யாரு இருங்க.
அது அண்டம் முடியலன்னு ஒரு தீயும் காந்தாள அது ஒரு வீரம் முடியலன்னு தாயார்கிட்ட அவன் வண்டியிட்டு மரம் கேட்க முடி எனது தாயார் கொடுத்தவர இந்த 3.75 நாளைக்கு பாடி துரியோதனுக்கு அக்கை பந்தம் அது அரைச்ச கோடி மேல அருமை இருந்து கோலாட்டி வித்தையில ஒரு கோடி வித்த கத்தனடா.
இந்த இன்னும் சேர்த்து கொடுக்கணும் பந்தம். இன்னும் 2 பந்தம் சேர்த்து வைக்கணும். 10 பந்தம் வச்சு ஆடுவாங்க. ஆ, நாளைக்கு சொல்லாப்லையா? ஆ.
நான் ஒரு பாம்பாட்டி வித்தை ஒரு 10 நாள் அருமை இருந்து இந்த பாம்பாட்டி வித்தையில ஒரு பாதி வித்த கத்தனடா. இந்த தர்ம காலத்துல செத்த பாம்பு எடுத்து இந்த வித்த காட்டிட்டா இந்த செத்த பாம்பும் என்ன செத்த வித்தைக்கு சீரியாடுவாங்க. பெரிய இருந்து அந்த காலத்துக்கு நாங்க விளையாட வரும்போது சேரத்தோட யாருன்னு பெரிய அதிகாரிகிட்ட நாங்க கொஞ்சம் மயங்கி நிக்கிற போதே இந்த காலத்துல எங்களுக்கு கொஞ்ச நேரம் நான் கூட பிடிக்க ஒரு அளவாம்பு ஆளாட்டு ஒரு வெறியும் கூட பிடிக்கும் இல்லை.
தாயாரு காலத்துல நாங்க சின்ன சிறுசுகோ ஒரு சிறுமாட்டு கண்ணுங்க செல்ல விளையாட்டு விளையாடலாம்னு இன்னைக்கு நாங்க மழை கடந்து வந்திருக்கிறோம். பார்த்தையா, இந்த செல்ல விளையாட்டு விளையாடுறோம். இந்த அண்ணன் காலத்துல நீ ஆடுற காலத்துக்கும் கேட்கற செவிக்குமோ சரி சரின்னு பண்றது மெய்யா இருந்துட்டா ஒரு நாளைக்கு ஒரு நாள் அது உட்கார்ந்து போகணும்.
ஒரு தரையில ஆடுற போது அது கொஞ்சம் தரக்குறவா போகும்னு தாயார் ஈஸ்வரி அவன் இன்னார வேலைக்கு 1000 தாச பாம்புக்கும் அச்சாரம் பூட்டி நிறுத்தி நாங்க 1000 தாச பாம்புக்கும் தலைக்கு தலை தாவி ஆடுவோம்னா நேரம் சரசுக்கு சரசு சீறி ஆடுவோம்னா. 3, 4, 6 பொழுதுக்கு எங்க தாயார் ஈஸ்வரியா அவன் பெரிய மாதாவு இன்னைக்கு இருக்கப்பட்டது பிறக்கப்பட்டது அம்மட்டுக்கும் பழைய எடுக்கிறோம். மாயம் பெருமாள் மகராசம் பொன்றாமே இந்த அண்ணன் காலத்துல இன்னைக்கு மகிழ்ந்து விளையாடுற போது இன்னைக்கு ஒரு மண்ணுலகம் கிடுக்கிடுக்கு ஒரு மானுலகம் பூச்சொரிவிடும்.
நாளைக்கு மத்தியானம் 11 மணி வேலையில 60 அடி வேங்கை எத்தனையுமோ அவங்க இன்னைக்கு ஒரு விளக்கு முகம் போய் விளக்கு முகம் திரும்பிட்டா ஒரு கொஞ்ச நேரம் 60 அடி வேங்கைகளுக்கு கொஞ்சம் பசியாடுற நேரத்துல அவங்க கொஞ்ச நேரம் அண்ணன் வந்து பார்த்துட்டா காயம் போடாம நீ எது கொஞ்ச நேரம் காயம் போட்டு போக முடியாதுன்னா என்ன போடாம நீ எது கொஞ்ச நேரம் என்ன போட்டு போக.
தாயார் வாசலிலே நிக்கிறது தாய் பாலை குடிச்சு பசியாறும் போது அவளுக்கு மண்ணு பானை இன்னைக்கு பொண்ணு பானையா மாறுமடா. இந்த பச்சை நல்ல சோறு இந்த பெரிய அதிகாரிக்கு பச்சை முட்டையா இருக்குமாடு. ஒரு நாள் இன்னைக்கு நாங்க ஆடுன காலம் இன்னைக்கு அது ஒரு நாளைக்கு ஒரு நாள் உத்தாரம் ஆகி இன்னைக்கு நாங்க பாடின மண்ணோ என்ன கோடி காலக்குமோ அது பால் படுக்கும்.
அந்தரத்துல பந்தலிட்டு ஆகாசத்துல கோட்டை கட்டி வெறும்பட்டு பாவி அவன் கொலைய பொழந்து கொட்ட ருசிக்காங்கிற நேரம் அவன் நெஞ்ச பொழந்துட்டான். நேர்ந்த ருசிக்காம நாடு கருமலையும் பண்டுதே, பூந்தர நாடு புதுமலையும் பண்டுது. சென்னிமலை மேல இருக்கு இந்த சிவகுருநாதனையும் இந்த வெள்ளிங்கிரி சோங்கல் இருக்கு இந்த வேடகுரு தன்னாசியும். இந்த தர்ம களத்துக்கு நீ வந்து இழைச்சிட்டீன்னா உனக்கு வறுமை விலகி இந்த தர்ம காலத்துல ஒரு வட்டாமி பெரிய அதிகாரி கோட்டையில இருந்து வந்து நாங்க கொஞ்ச நேரம் என்ன செல்வ விளையாட்டு விளையாடினாலுமே அந்த புகத்தனாசி கொஞ்ச நேரம் அந்த பூசத்தாளத்துக்கு அவனுக்கு ஒரு வெகுமதி போட்டீங்களாடா.
எங்க ஆயாறு காலத்துல இன்னைக்கு 12 மணி நேரத்துக்கு எங்க தாயாரு வாழை குடிச்சு பசியாறும் போது இன்னைக்கு அவர் கராட்டு பட்டிக்கு கரடியா தோணுவாடா, இன்னைக்கு ஒரு குட்டியாட்டு பட்டிக்கு ஒரு கூத்தவனா தோணுவா பார்த்தையா, இன்னைக்கு ஒரு வெள்ளாட்டு பட்டிக்கு அவன் வேங்க புளியா தோணுவாரு. தோழர்க மாலையிட்டா இன்னைக்கு ஒரு துக்கம் தொலையும். இந்த கழுத்துலையும் மாலையிட்டு இன்னைக்கு கணக்க நின்னு பார்த்துட்டா இன்னைக்கு அது கருமம் தொலையுமாடா.
ஆயிரங்கால மண்டபத்திலே நாங்க ஒரு இத்தனை நாள் தொலைவில் இருந்து வந்து நாங்க ஒரு நேரம் மகிழ்ந்து விளையாடணும் மகுடமொழி செஞ்சு தரேன்.
மலையாளத்துல சொல்லுப்பா. மலையாளத்துல வாழ்த்து சொல்லு.
இந்த நாள் இல்ல, கொஞ்ச நேரம் அந்த நாளிலேயே எங்க ஒரு உத்தம
மலையாளத்துல சொல்லு.
மந்திரங்காத்த மகாமினி அவ செடி வரைக்கும் மின்பறந்தோம் அண்ணாவு இன்னைக்கு ஒரு சென்னாகம் புந்தல குடிக்கொண்டு இன்னைக்கு சென்னத்தம் குடிப்பான் பார்த்தையா, இன்னைக்கு அவன் கருணாகம் புந்தல குடிக்கொண்டு சித்த நேரத்துல கருணத்தை குடிப்பான்.
நான் போயிட்டு வரேன். பாராதாப்பா.
சுத்த பத்தம் இருந்ததில்லை, சுட்ட சட்டி தொட்டதில்லை.
சாமி.
இந்த நாள் 15 சுத்த பத்தம் இருந்து சுட்ட சட்டி தொட்டு ஆக்கி அரிக்கிறதில்ல. அள்ளி குமிக்கிற நேரம் நாங்க அழைச்சி வந்த தெய்வத்துக்கெல்லாம் அன்ன பசி ஆத்துற போது நட்டு முட்டு நாகசரம் தன் அலமுடன் வாத்தியமும் அது ஒரு கொட்டு முட்டு நாகசரம்
கேரளா வந்து ஆடுறீங்க, ஒரு மலையாளத்தில் வாக்கு வர சொன்னா.
அது கொஞ்ச நேரம் கோடை இடிய முழங்கிட்டுதான் எனது ஆயாரும் பத்தினியா அவனுக்கு அள்ளி கொடுக்கிற வரம் என்ன கோடி நாளைக்கு அது அழிய 60 அடி வேங்கியோ எனக்கு ஒரு பாசியா இருக்கு. கிழக்கு போகும்போது மேற்குமா வந்துரும்பி ஒரு 4 கால் நிறுத்தி அது மேல ஒரு 7 கால் போட்டு கூட்டிய போட்டு நெஞ்ச பொழந்து பாக்குற போதே ஆனா அந்த பாவி துரியோதனுக்கு பச்சை ரத்தம் அது கொஞ்ச நேரம் மேல போன நேரமும் அது கொஞ்சம் வெளியே.
ஜி.
தாய மனசுல எண்ணி தம்புற நெஞ்சில் எண்ணி நாங்க குருபாதம் சரணடைஞ்சு இந்த இடத்துல வருந்தின மக்களுக்கும் பாடுபட்ட மக்களுக்கும் என்ன கோடி காலத்துக்கும் இந்த கோட்டை அதிகாரியும் கெங்கை அதிகாரியும் இந்த பெரிய அதிகாரியும் ஏறத்தோட வருவாங்க.